என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். காணொலிக்கு தொடர்ந்து ஒரு லைக் செய்யுங்க. தொடர்ந்து காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவிடுவதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். இந்த காணொலி தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்களும் பறையர்களும் மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. நீங்கள் இருவரும் தான் இந்த மண்ணிற்கு உரிமையானவர்கள். நீங்கள் கொடுத்த இடத்தில்தான் மற்றவர்களெல்லாம் வாழ்கிறார்கள் என்பதை முதலில் இந்த இரு சமூகத்தவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் பூர்வீக குடிகள் என்றால் பறையனும் பள்ளியும் தான். இந்த பறையனும் பள்ளியும் தான் இந்த மண்ணில் இணைந்து வாழ்ந்த ஒரு பெரும் சமூகம். அதனால்தான் இந்த இரண்டு சமூகமும் இந்த மண்ணில் பெரும்பான்மையாக இருக்கிறது. இந்த இரண்டு சமூகத்திற்கும் அடுத்தடுத்த நிலையில் உள்ள மக்கள் தொகையை கொண்ட சமூகங்கள் எல்லாமே இந்த மண்ணின் பெரும்பான்மை குடிகள் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், இருந்தவர்கள், ஏற்கனவே இருந்து வெளியேறியவர்கள்லாம் யாருமே இந்த மண்ணிற்கு உரியவர்கள் அல்ல. இந்த மண்ணில் வாழ வந்தவர்கள், அவர்களுக்கு இடம் கொடுத்தவர்கள் இந்த இரண்டு சமூகங்கள் தான். இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் பல முறை பட்டியலிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏற்கனவே இத்தனை முதல்வர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள். ஒருவராவது தமிழர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்களா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வி எழுவதற்கு காரணமாக இருந்தது யார்? வந்தவர்களெல்லாம் நம்மை ஆட்சி ஆண்டார்கள். அவர்களுக்கு அவர்கள் ஆட்சி ஆளுவதற்கு அதிகாரத்தை அவர்களுக்கு நாம் தான் கொடுத்தோம். தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த வன்னியர்களும் பறையர்களும் ஒரு தாய் மக்களாக ஒரு காலத்தில் இந்த மண்ணில் ஒற்றுமையாக வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுக்குள் பகைமையை மூட்டியது யார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள். திமுக எப்பொழுது தமிழ்நாட்டில் காலூன்றியதோ, அதிகாரத்திற்கு வந்ததோ, அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் இந்த இரண்டு சமூகமும் மோதிக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்பும் கூட இதே போன்ற நிலை இருந்தது. அப்பொழுது ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கென்று தனியாக இடஒதுக்கீட்டை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்திலேயே எழுதிவிட்டார். நீங்க வந்துட்டு களத்துல இறங்கி போராடி உங்களுக்கான உரிமையை மீட்க வேண்டிய அவசியம் இல்லாம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் பட்ட கஷ்டம் வந்துட்டு இனி இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட மக்கள் படக்கூடாது என்று எண்ணி அவர் வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே அவர்களுக்கான உரிமைகளை கொடுத்து விட்டார்.
அதனால இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அடுத்த நிலையை நோக்கி நகர ஆரம்பித்தார்கள். இல்லை என்றால் இன்னைக்கு வரைக்கும் யாராலே ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு எந்த உரிமையை கொடுத்திருக்க மாட்டாங்க. இவர்கள் உங்களை வைத்து அரசியல் செய்தார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களை வைத்து இன்று வரையில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு உறவுகளே, புரிந்து கொள்ளுங்கள். திமுகவிற்கு வாக்களிக்கின்ற வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் தான் இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்பொழுது இந்த இரண்டு இயக்கத்திற்கும் வாக்களிப்பதை தவிர்த்து உன்னில் ஒருவனை நீங்கள் தேர்ந்தெடுக்க முன் வருகிறீர்களோ அன்னைக்குதான் உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பகைமை விலகும். இந்த பகைமை விலங்கு உடையும். பகைமை விலங்கை உனக்கு போட்டதே இவனுங்க ரெண்டு பேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு மருத்துவர் ஐயா என்ற ஒரு மாமனிதர் இந்த மண்ணில் உருவான பிறகு இந்த திமுக என்ற கட்சிக்கு தலைவலி ஆரம்பிச்சது. திமுகவிற்கு தலைவலி, அதிமுகவிற்கு பெரும் தலைவலியாக மருத்துவர் ஐயா உருவானார். அதன் பிறகு அவங்க உள்ள ஆட்சி நடத்தினா வெளியே இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா சொல்றதுதான் இன்னைக்கு வரைக்கும் அங்க நடந்துட்டு இருக்கு. மருத்துவர் ஐயா வைக்கிறது தான் அங்க சட்டமாயிட்டு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. ஏன் மருத்துவர் ஐயாவின் எண்ணமும் செயல்பாடும் சட்டமன்றத்துல உள்ள இருந்ததுன்னா நீ நானும் சண்டை போட வேண்டிய அவசியம் இருக்காது. உனக்கு சாதி வன்மம் வராது. யாருக்குமே இங்க சாதி வன்மம் இருக்காது. ஏன் இப்போ இப்போ தமிழ்நாட்டுல சாதி பிரச்சனை வருது. ஒரு சாதியை பத்தி ஒருத்தன் பேசுறான்னா எங்க பேசுறான் சாதியை பத்தி? அவனுக்கான அடக்குமுறை எங்கு வருகிறதோ அங்க அவன் சாதியை பத்தி பேசுறான். இப்போ தருமபுரியில நடந்த அந்த சம்பவம் என்ன? அடக்குமுறை. இவர்கள் தான் அவர்களை அடக்கினார்கள் என்று இத்தனை ஆண்டு காலமாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்று அவர்களை இவர்களை அடக்குகின்ற நிலைக்கு போயிருக்கீங்க. இரண்டுமே தவறுதானே. அவர்கள் உங்களை அடக்கி இருந்தாலும் நீங்கள் அவர்களை அடக்கினாலும் ரெண்டுமே தவறுதானே. நீ அவன் அடிச்சா தப்பு இல்லை, ஆனா அவன் உன்னை அடிச்சுட்டா மட்டும் தப்பு. இது எப்படி சட்டத்தின் முன் சரியாகும்? இரண்டு பேர் செய்வதுமே குற்றம் தானே. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் நாம் அனைவருமே ஒன்று. உனக்கும் ஒரே ஒரு வாக்குரிமை இருக்கிறது, எனக்கும் ஒரே ஒரு வாக்குரிமை தான் இருக்கிறது. இந்திய நாட்டின் பிரதமருக்கும் ஒரு வாக்குரிமை தான், தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கும் ஒரு வாக்குரிமை தான். அப்படி என்றால் முதல்வரும் கடைகோடி குடிமகனும் இருவரும் ஒரே தட்டில் அமர வேண்டியவர்கள் தான். இவர்களுக்குள் பாகுபாடு என்பதே கிடையாது. பாகுபாடு எங்கு வருகிறது? நமக்கு இருக்கின்ற படிநிலைகளில் தான் பாகுபாடு. இப்பொழுது பொன்முடி உள்ள போயிருக்கிறாரு. அவர் எங்க இருந்தாரு? எப்படி உள்ள போனாரு? அவர் வந்துட்டு ஒரு அமைச்சராக இருந்தவர். அவர் எப்படி உள்ள போறாரு? மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரவையில் அமைச்சராக அங்கம் வகித்த அவரு அவருடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாரு. அதை வந்துட்டு அரசாங்கத்திற்கு கணக்கு தவறாக காட்டியிருக்கிறாரு. அதற்காக நீதிமன்றம் அவருக்கு தண்டனையை கொடுக்குது. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் அபராதம். இது இது ஒரு சாதா, இது கடைகோடியில் இருக்கிறவனுக்கு அல்ல, உயர்நிலையில் இருக்கிறவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை.
இங்கு வந்துட்டு ஏற்றத்தாழ்வுகள் எங்க இருக்குதுன்னா படிநிலைகள் தான் ஏற்றத்தாழ்வு. அந்த படிநிலைகளை போக்குவதற்கு தான் இவர் இந்த நிலையில் இருப்பதால் இவருக்கான உரிமை வேண்டும் என்று நம்ம கேட்கிறோம். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இன்று வரையில் கேட்கிறார்கள் என்றால் எதற்கு கேட்கிறார்கள்? இந்தியா விடுதலை பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன பின்பும் கூட கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பொருளாதாரத்திலையும் வன்னியர்கள் இன்னமும் பின்தங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கான விகிதாச்சார அடிப்படை உரிமை இன்னமும் கிடைக்கல. அதனால அந்த மக்களுக்கு தனியாக விகிதாச்சாரத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் மருத்துவர் ஐயா கேட்கிறாரு. அதை அவங்க கேட்கறதுனாலேயே அவர்கள் சாதி வெறியர்களாக முடியாது. அவர்களுக்கான உரிமை கேட்கிறார்கள், அவ்வளவுதான். அங்கே எங்கடா சாதி வெறி வந்தது? இப்ப நீங்க செய்யறீங்களே களத்துல, இதுதான் சாதி வெறி. உங்களை இந்த அளவிற்கு உங்கள் தலைவன் ஊட்டி வளர்த்திருக்கிறார். இதைத்தான் மருத்துவர் ஐயா தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு தாய் மக்களாக எங்களை எல்லோரும் வாழணும் சேர்ந்து அப்படின்னு தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தாய் மக்கள் மாநாட்டையே நடத்தினார். இன்று வரையில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை உயிராக மதிக்கிறார்கள். காரணம் என்னன்னா, தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இன்று வரையிலும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இது பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த மண்ணுக்கான மிகப்பெரிய நம்பிக்கை என்று நம்புகிறார்கள் அவர்கள். தமிழ்நாட்டில் இதை சிதைத்துக் கொண்டிருப்பது திராவிடத்தின் கைகூலியாக மாறிப்போன திருமாவளவன். திருமாவளவனின் எண்ணமெல்லாம் என்னவாக இருக்கிறது? ஒன்னு ரெண்டு சீட்டு சட்டமன்றத்துல, ஒன்னு ரெண்டு சீட்டு பாராளுமன்றத்துல திராவிடத்துக்கு பின்னால இருந்தாதான் இது நமக்கு சாத்தியம்னு அவர் நினைக்கிறார். அதை தாண்டி அவரால் எதையும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் அவரால் ஆட்சிக்கு வர முடியுமா? தமிழ்நாட்டில் அவர் தனியா நின்று வெற்றி பெற்று முதல்வர் ஆக முடியுமா? அதனால அவரு அவரை நம்பிய மக்களை கொண்டு போய் தொடர்ந்து திமுகவில் அடமான வச்சுட்டு அவங்க கொடுக்கிற ஒன்னு ரெண்டு பதவியை பெற்று காலத்தை ஓட்டுறார். புதுக்கோட்டையில் அவ்வளவு பெரிய சாதி வன்மம் நடந்ததே கேட்க முடிஞ்சுதா? உங்களால கேட்க முடியாது. ஏன்னா கேட்க வேண்டிய இடத்தில் திருமாவளவன் இல்லை. திருமாவளவன் ஒப்பந்தத்தின் அடிப்படையில திமுகவில் வேலை செஞ்சிட்டு இருக்கார். ஒரு தலைவன் மேடையில் எதை செய்கிறாரோ அந்த தலைவனின் தொண்டை கிரவுண்ட்ல அதைத்தான் செய்வான், களத்தில் அதைத்தான் செய்வான். இவர் செய்யற அந்த சாதி அரசியலை அந்த தொண்டை செய்கிறான் களத்துல. சினிமா நட்சத்திரங்கள் திரைப்படத்துல புகைப்பிடிக்க கூடாது, மது அருந்தக்கூடாது, இப்படிப்பட்ட காட்சிகளை காட்டக்கூடாது என்று அப்படி ஒரு காட்சி வெளிவந்த உடனேயே மருத்துவர் அன்புமணி முதலில் குரல் கொடுக்கிறார். எதுக்கு? இவர்கள் திரையில் செய்வதை அவர்களுடைய ரசிகர்கள் களத்துல செய்வாங்க. இவங்க திரையில செய்துட்டு பணம் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க சீரழிந்து போவது சமூகம். இதுதான் ஒரு தலைவன் மக்கள் மீது வைத்திருக்கின்ற பற்று.
திருமாவளவனை போன்ற தலைவன் எதை செய்து கொண்டிருக்கிறார்கள்? வாய் திறந்தால் சாதி வன்மம், சனாதன எதிர்ப்பு, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, பாமக எதிர்ப்பு, வன்னியர் எதிர்ப்பு. இதை தாண்டி மக்களுக்கு களத்தில் நடக்கின்ற பிரச்சனையை பத்தி என்னைக்காவது திருமாவளவன் பேசியிருக்கிறாரா? இந்த திருமாவளவன் பின்னாடி இருக்கிற அந்த பன்னி அரசு எதனா பேசியிருக்கானா இது வரைக்கும்? இன்னொருத்தன் சங்கத்தமிழன் சொல்லிட்டு ஒரு நாதாரி கத்திக்கிட்டு இருக்கான உட்கார்ந்துக்கிட்டு, இந்த பிரச்சனைக்கு அவன் என்ன சொல்ல போறான்? இதெல்லாம் யாரால வருது? மருத்துவர் ஐயாவை குறை சொல்றது, மருத்துவர் ஐயாவை குறை சொல்லுவதற்கு உங்களுக்கு எவனுக்குமே தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா இன்றைக்கு வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பயிலரங்கத்தில் கல்வி கற்ற மாணவர்கள் யாரும் இப்படிப்பட்ட இழிச்செயலை செய்வதில்லை. வரலாற்றில் இந்த மாதிரி எங்கனா பாமக காரன் செஞ்சதாக வரலாறு உண்டா? அம்பேத்கர் என்ற ஒரு மா அம்பேத்கர் என்ற ஒரு மாமனிதரை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் அடையாளம் காட்டியது மருத்துவர் ஐயா. அதன் பிறகுதான் இன்று அம்பேத்கர் தான் நமக்கான தலைவர் என்று இந்த பட்டியல் சமூகத்து மக்கள் ஏற்றுக்கொண்டு இன்று அம்பேத்கரை கொண்டாடுகிறார்கள். அதற்கு முழு முதல் காரணம் தமிழ்நாட்டில் மருத்துவர் ஐயா. திருமாவளவனை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அடையாளம் காட்டியதும் மருத்துவர் ஐயா. திருமாவளவனை நம்பி திருமாவளவனின் பின்னால் சுற்றி திரிகின்ற இப்படிப்பட்டவர்கள் இந்த நிலையில தான் இருப்பாங்க. இது போன்று இன்னும் அடுத்தடுத்து எத்தனை சம்பவங்களை இவர்கள் அரங்கேற்ற போகிறார்களோ களத்தில் தெரியவில்லை. இதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி ஒன்று தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுகவும் அதிமுகவும் எண்ணுவது என்ன? இந்த இரண்டு சமூகமும் தமிழ்நாட்டில் அடிக்கடி சண்டை போட்டுக்கணும், அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள வரணும், அந்த பிரச்சனையை வச்சு நம்ம அரசியல் செய்யணும், அதுல நம்ம ஆதாயம் தேடிக்கணும், அவருடைய வாக்கை நாம வாங்கி நம்ம வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு போயிடணும். எந்த ஒரு சூழ்நிலை இவர்கள் இருவருமே இணக்கமாக இருக்கக்கூடாதுன்னு இந்த திமுக காரணம் அதிமுக காரணம் தலைமையில இருந்து கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் அவங்களுடைய எண்ணமும் செயல்பாடும் இப்படிதான் இருக்கு. அதற்கு தகுந்தாற் போலதான் களத்துல இந்த இரண்டு சமூகத்தவர்களுக்குமான இணக்கம் இல்லாமல் இப்படி தற்குறிகளாக மோதிக்கொள்ளுகின்ற சூழலை இந்த அரசியல்வாதிகள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த விசிகா காரர்களுக்கு இவ்வளவு சாதி வன்மம் உருவானதற்கு முதல் காரணம் திருமாவளவனுடைய மேடை பேச்சு என்பதை நம்ம மறுக்கவே முடியாது. தலைவன் எதை எண்ணுகிறாரோ அதை அவருடைய தொண்டன் களத்துல செய்கிறான். அடுத்தடுத்து வரவிருக்கின்ற தேர்தல்கள் தான் இப்படிப்பட்ட அரசியல் இயக்கங்களுக்கு மக்கள் பாடம் புகட்டியாக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் இனி வரும் காலங்களிலாவது இப்படிப்பட்ட செயலிலிருந்து விடுபட்டு வெளிவருவார்கள். அடுத்தடுத்த தலைமுறைகள் எவ்வளவு பாதிக்கப்படும் என்பதை பாருங்க.
யார் செய்தாலும் குற்றம் குற்றமே. அவன் வன்னியனாயிருக்கட்டும், பறையனாயிருக்கட்டும், மாற்று சமூகத்தவனாக இருக்கட்டும், யார் செய்தாலும் இது குற்றம் குற்றமே. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு செயல், சம்பவம் இதற்கு முன்பு நடந்ததாக நாம் பார்த்ததில்லை. ஆனால் இது முதல் முறை. உடுத்தி இருக்கின்ற ஆடையை முதலில் கழட்டு என்று சொன்னது இதுதான் தமிழ்நாட்டில் முதல் முறை. இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் எப்ப இருந்து உருவாகுதுன்னா விசிகாவின் வருகைக்கு பிறகுதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது களத்துல. அதற்கு முன்பு மக்கள் ஒருபோதும் இப்படிப்பட்ட சம்பவங்கள்ல ஈடுபட்டதே இல்லை. ஒரே ஊர்ல ஒரே தெருவில் நடக்கிற இந்த ஒரு தாய் மக்களாக இருந்த இந்த மக்களுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரிவினையை உருவாக்கியது திருமாவளவன் போன்ற தலைவர்கள் வந்த பிறகுதான் இந்த வன்மமே இங்க உருவாயிருக்கு. இதுவெல்லாம் மாற வேண்டும் என்றால் சில அரசியல் இயக்கங்களை தமிழ்நாட்டிலிருந்து களை எடுக்க வேண்டியிருக்கிறது. அதுவெல்லாம் நடந்தால் இதுவெல்லாம் நடக்காது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.